ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக் நம்ம பார்க்க போகிறது மகாத்மா காந்தியுடைய சத்திய சோதனை, பப்ளிஷர் நவஜீவன். ஆக்சுவலாக இந்த வீடியோ சத்திய சோதனையுடைய ஒரு இன்ட்ரோவாக தான் இருக்கும். ஃபுல் ப்ரீஃப் பண்ண முடியாது, ஏன்னா இந்த Book வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. ஸோ என்னால் ஒரு சில விஷயம் தான் கவர் பண்ண முடியும். காந்தினா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருது, ஃப்ரீடம் ஃபைட்டர், தேசப்பிதா, நம்ம நாட்டுக்காக நிறைய தியாகம் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் தெரியும். பட் ஆனால் அவர் ஒரு பர்சனல் லைஃப்பில் அவர் என்னெல்லாம் கடைப்பிடிச்சாரு, ஸோ அதுலேருந்து நமக்கு நிறைய லெசன்ஸ் கற்றுக்கலாம். ஸோ அதுதான் வந்து அவரே வந்து சத்திய சோதனைன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய லைஃப்பில் என்னெல்லாம் அவர் சோதனை பண்ணி நிறைய தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்றதான் இந்த புக்கில் சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கப்படுறது அவருடைய ஸ்பிரிச்சுவல் வியூஸ். ஸோ ஆன்மீகம் சொந்தமாக அவர் என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எல்லா புக்கையும் படிச்சிருக்காரு. கிறிஸ்டானிட்டியுடைய பைபிள், இந்துவுடைய பகவத்கீதா, முஸ்லீம்ஸுடைய குரான், புத்தர், இது மாதிரி அவர் எல்லா ஸ்பிரிச்சுவல் வியூஸையும் பார்த்துருக்காரு. ஸோ அதுலேருந்து நம்மளுக்கு என்னெல்லாம் சொல்கிறாரு அப்படின்றது இந்த புக்கில் பார்க்கலாம். அடுத்து பிரம்மச்சாரியம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உறவு கொண்டாதான் அது வந்து ஒரு நல்ல இல்லறம் அப்படின்றத மீறி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றவங்க எப்படி இருக்கணும், ஒரு இல்லறவாசி எப்படி பிரம்மச்சாரியத்துக்கு மாறலாம், ஸோ அதில் என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்றத பற்றி சொல்லிட்டு வராரு. ஒரு கட்டத்திலேயே அவங்களுடைய ஒய்ஃபே அவங்களுக்கு வந்து ஒரு தாயாக மாறுறாங்க அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷனை நம்மளுக்கு சொல்லிட்டு வராரு. அடுத்து புலனடக்கம். புலனடக்கம் அவருடைய 52 வயசுலயும் புலனடக்கம்ன்றது கஷ்டமான விஷயமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பிரம்மச்சாரியத்தை ஃபாலோ பண்ணோம்னா என்ன விதமான ஃபுட்டு காம்ப்ரமைஸ், ஃபுட்டில் என்ன காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம யூஸ்வலாக சாப்பிட்ற மாதிரி சில காய்கறிங்கெல்லாம் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டார். ஸோ பருப்பு வகைகளை சாப்பிட மாட்டார். அதுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸு, ட்ரை நட்ஸு இப்படி தான் சாப்பிட்றாரு. ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒரு இப்படி இருங்க அப்படின்னு சொல்லலை, பட் ஆனால் இப்படி இருந்தால் என்னெல்லாம் பலன், ஸோ இந்த அவர் பண்ண இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல என்னெல்லாம் பலன் இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அது நம்ம ஃபாலோ பண்ணோமா இல்லையா அப்படின்றது நம்ம கிட்ட தான் இருக்கு. இதுக்கு அடுத்து அவருடைய சிகிச்சை முறை. சிகிச்சை வந்து அவருக்கு அவரே வந்து சிகிச்சை பண்ணிக்கிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ்வலாக அலோபதியில் பண்ணுற மாதிரி மாத்திரை போட்டு ஊசி போட்டுக்கிறது அப்படிலாம் கிடையாது. அவர் ஃபாலோ பண்ண சிகிச்சை முறையே வேற. எப்படின்னா நீர் சிகிச்சை, மண் சிகிச்சை. அவர் நிறைய புக்ஸ் படிச்சிருக்காரு. ஸோ அந்த சிகிச்சையெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணும் அப்படின்னு நிறைய தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரியான சிகிச்சையெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காரு. நம்ம ஃபாலோ பண்ணுற அந்த ரெகுலர் அலோபதி அவர் ஃபாலோ பண்ணல. ஆப்பிரிக்காலேருந்து அவர் கிளம்பும் போது அந்த ஊர்வாசிகள் அவருக்கு தங்கமும் வெள்ளியும் அவருக்கு தரதுல இருந்தும் சரி, கோஷ் அப்படின்ற ஒரு கையில அவர் குமஸ்தாவை வேலை பார்க்கும்போதும் சரி, அவருடைய பெருந்தன்மையும் உண்மையா நடந்துக்கினதும் தான் நம்மளுக்கு தெரிய வருது. சத்தியாகிரகன்ற வேர்டு அவர் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படின்றதையும் இந்த புக்ல சொல்றாரு. ஸோ அடுத்து சத்தியாகிரகம்னா என்ன, ஸோ சத்தியாகிரகம்னா என்னன்னு பார்த்தா, உண்மைக்காக உண்மையான வழியில் போராடுறது. அதாவது யாரையும் அடிக்காம சாதுவாக இருந்து உண்மைக்காக எதிர்த்து நின்று போராடுறது. ஸோ அதை பற்றி தான் இந்த புக்கில் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காரு. சத்தியாகிரகம்ன்றது எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆயுதம் அப்படின்றத வந்து அவர் இந்த புக்கில் நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ உண்ணாவிரதத்தை ஆயுதமாக மாற்றின ஒரு மனிதரையும் நம்ம இந்த புக்கில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உண்ணாவிரதம்ன்றது பண்டிகை காலத்துலேயும் ஆன்மீகத்துக்காகவும் ஃபாலோ பண்ணியிருப்போம். அந்த உண்ணாவிரதத்தை எந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக மாற்ற முடியும் அப்படின்றத சொல்றாரு. ஸோ இந்த புக்குடைய கடைசி பக்கங்களில் சத்தியாகிரக ஆசிரமம்ன்றதை எப்படி ஆரம்பிச்சாரு, ஸோ ரவுலத் சட்டத்தை அவர் எப்படி ஏற்றுக்கினாரா இல்லையா அப்படின்றத தான் இந்த புக்கில் சொல்லிட்டு வர்றாரு. இது இல்லாமல் கதர் இயக்கத்தை எப்படி இந்தியாக்குள்ளே எடுத்துட்டு வர்றாரு அப்படின்றதுல தான் இந்த புக்கில் சொல்லிட்டு வர்றாரு. நான் தினமும் கண்ணால் பார்க்கும் சூரியனை விட கோடி மடங்கு அதிகம் பிரகாசம் உடையது சத்தியத்தின் ஜோதி. ஆனால் நான் கண்டிருப்பதெல்லாம் அந்த மகத்தான பரஞ்சோதியின் மிக சிறிய மங்கலான ஒளியே ஆகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ இந்த புக்கில் காந்தின்றவர் நம்ம ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டரை தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதையும் தாண்டி உண்மை மட்டுமே பேசக்கூடிய ஒரு மனிதரா, பிரம்மச்சாரியம் ஃபாலோ பண்ண ஒரு இல்லறவாசியா, ஒரு நல்ல தகப்பனா, ஒரு நல்ல கணவரா, ஒரு பொதுநலம் நோக்கக்கூடிய மனிதரா, இப்படி பல டைமென்ஷன்ல நம்மளுக்கு அவர் காட்சி தராரு. இதெல்லாம் தாண்டி தான் இந்தியாவுடைய ஃப்ரீடம் ஃபைட்டராகவும் அவருக்கு நம்மளுக்கு தெரியும். ஸோ இந்த புக்கு படித்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த புக்கு காந்தியை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஸோ அவர் ஒரு லைஃப்பில் என்னெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாருன்றதையும் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த புக்கு படிச்சிங்கன்னா காந்தின்ற ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டிங் அப்பாற்பட்டு எவ்வளோ விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த புக்கை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காந்தி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருடைய சுயசரிதை ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த புக்கை படித்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.